ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம மண்டபத்தில் செய்யும் தேங்காய் சட்னி. இப்போது இந்த தேங்காய் சட்னி கூட நம்ம பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சால்தான் நமக்கு சாப்பிட்ற பக்குவம் அந்த பதம் நல்லா சூப்பராக கிடைக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நான் என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கு புரியும். பொட்டுக்கடலையில் ரெண்டு வகை பொட்டுக்கடலை இருக்குது. சாதா பொட்டுக்கடலை, ஸ்பெஷல் இருக்குது. நீங்கள் ஸ்பெஷல் பொட்டுக்கடலை வாங்கினீங்கன்னா கலர் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற சட்னி 300 நபர் சாப்பிடலாம். அதுக்கு என்ன அளவு எல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இப்போது அந்த தேங்காய்க்கும் பொட்டுக்கடலையும் நம்ம என்ன பதத்தில் அரைக்கிறோம், என்ன சேர்க்குறோம், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது அந்த பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டோம். அது கூட இஞ்சி நல்லா அலசிட்டு பத்த பத்தையாக வெட்டி இது கூட சேர்த்துக்கிறோம். அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூட நம்ம துருவன அந்த தேங்காய் பூ கண்டிப்பாக ஏன் துருவி சேர்த்துக்கணும்னு சொல்கிறேன்னா, அப்போ தான் நம்மளுக்கு அந்த தேங்காய் சட்னி நல்லா ஒயிட்டாக கிடைக்கும், அந்த நைஸான கொரகொரப்பு கிடைக்கும், அந்த கருப்பு கருப்பாக திப்பி திப்பியாக இருக்காது. நீங்கள் கீனிட்டு நீங்கள் அப்படியே கட் பண்ணி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எப்படி அரைச்சாலுமே சட்னி ரொம்ப கெட்டியாகவும் அப்படியே ஒரு மாதிரியாக திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா துருவி அரைச்சி சேர்த்திங்கன்னா சட்னியோட அந்த பதம் சூப்பராக இருக்கும். நான் கடைசியாக காட்டுறேன், நல்லா பாருங்கள். இது கூடவே கல் உப்பு, அதாவது எப்பவுமே சட்னிக்கு அரைப்பதம் அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கிங்க. மீதி நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து ஒன்றா அரைக்கணும், அதை தனியாக காட்டுறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் மண்டபத்தில் இந்த செய்முறை தான் ஈஸியாக செய்வோம். அதாவது வெறும் பொட்டுக்கடலையை தனியாக ஒரு மிக்சி கப்பில் போட்டு பவுட்ராக நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். தேங்காயை தனியாக அரைச்சி எடுத்துப்போம். பச்சை மிளகாய் தனியாக அரைச்சிப்போம். இதை மூணுத்தையும் ஒன்றா கலந்திங்கன்னா உங்களுக்கு அந்த இலையில் வைக்கும் போது தண்ணி மாதிரி போகாமல் நல்ல கொரகொரப்பாக கெட்டியாக சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம அம்மியில் அரைச்ச சட்னி எவ்வளோ சூப்பர்னு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது அந்த மாதிரி நமக்கு அந்த டேஸ்ட்டு, அந்த பதம், அந்த வாசனையெல்லாம் கிடைக்கணும்னா இந்த மாதிரி கிரைண்டரில் நான் முன்னாடி காமிச்ச மாதிரி பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய் பூ இதை சேர்த்து நீங்கள் அரைக்கணும். இந்த அரைக்கிற பக்குவத்தில் நிறைய ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேர் இந்த தேங்காய் அரைக்கும் போது கூட தேங்காய் போட்டு நிறைய தண்ணி ஊற்றிட்டு அரைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா சீக்கிரம் மையாது, தண்ணியில் சுற்றினே தான் கிடக்கும். நீங்கள் பாருங்களேன், கடைசி வரைக்குமே முழுசு முழுசாக தேங்காய் கிடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அந்த நம்ம உளுத்த வடைக்கு மாவு அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர்னு வச்சுக்கிங்க. அதாவது நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இதில் போட்டுட்டோம். தண்ணி தெளித்து தெளித்து அரைப்பதம் அதை அதுக்கி அப்படி அரைகிற மாதிரி பொசிஷன், அதாவது அதெல்லாம் தனித்தனியாக உதிரியாக ஒன்றா சேர்ற வரைக்கும் நீங்கள் அந்த பதத்தில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல நைஸான கொரகொரப்பு, சமமான ஒரு அந்த மஞ்சி கிடைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மிக்சியில் பொட்டுக்கடலையும் தேங்காயும் அரைக்கும் போது கூட முன்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு 2-3 ஜர்க்கு விட்டு அதை முன்னும் பாதியமாக உடைச்சி அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சி பாருங்கள். நீங்கள் மிக்சியில் அடித்தாலும் இந்த மாதிரியான ஒரு பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக நமக்கு கெட்டியாக கிடைக்கிது. இதில் நமக்கு தண்ணி வேணும்னா நம்ம கிரைண்டர் அரைச்சோம் இல்லையா, அதை கழுவி எடுக்கிற தண்ணியை சேர்த்துக்குங்க. நான் கறிக்கு அவிக்கும் போது சொல்கிற மாதிரி அதில் தான் எசன்ஸ் நிறையா இருக்கும். அந்த தண்ணி இது கூட சேர்க்கும் போது இன்னும் நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அரைச்சி தண்ணியை சேர்க்காம நீங்கள் புதுசாக பச்சை தண்ணி சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி கொஞ்சம் சப்புன்னு போன மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக அந்த கழுவுற உரல் கழுவுற தண்ணியை சேர்த்துக்கங்க, நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நான் தாளிப்பெல்லாம் போட்டுட்டு இந்த தாளிப்பில் நம்ம எண்ணெய், கடுகு, பத்தை உளுந்து, நமக்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நான் நல்லா பொரித்து இந்த சட்னியில் சேர்த்து கலந்து சாப்பிட்டா ஐயோ போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி இலையில் வைக்கிறத பார்த்த உடனே நம்ம இட்லி தொட்டு சாப்பிடணும் நல்லா ஆசையாக இருக்கும். சரியான அளவில் பொட்டுக்கடலை, தேங்காய், உப்பு, அந்த பச்சை மிளகாய் காரம் சேர்த்தாலே நமக்கு சட்னி நல்ல மணமாக இருக்கும். அதே போல் இஞ்சி தேவைக்கேற்ப கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்பு வரும், கலரு மாறும். அதனால் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி நாங்கள் மண்டபத்தில் என்ன செய்கிறோமோ அதை தான் உங்களுக்கு நான் இங்கே சொல்ல வரேன். அதுவும் இல்லாமல் எப்போவுமே சட்னியை நீங்கள் கரெக்டாக பந்தி போடுறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நீர்த்தும் போகாமல் கெட்டும் போகாமல் நமக்கு நேச்சுரலாக சட்னி அப்படியே சூப்பராக இருக்கும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்கும் புது வியூவர்ஸ்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.